Hi friends, welcome to Thangam World. Kumari மாவட்டம். இன்றைக்கி நம்ம பெட்டிக்கோடு எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அளவெல்லாம் குறிச்சிக்கிடுங்க. இந்த பெட்டிக்கோடோட முழு அளவு முப்பத்தி எட்டு இன்ச்சு. அதில் மேல் துண்டு இறக்கம் பதிமூணு இன்ச்சு, அந்த ப்ளீட் வைக்கக்கூடிய பகுதி இருபத்தி அஞ்சு இன்ச்சு. இதுக்கு நம்ம எவ்வளோ தையல் தும்பு விட்டு வெட்டணும், அடுத்தது கழுத்து சுற்றளவு, ஷோல்டர்லாம் எவ்வளோ கட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் நம்ம ஒரு உடம்பு சுற்றளவு குறிச்சிக்கிடலாம். இது பின்துண்டளவு தான் உடம்பு சுற்றளவு நம்ம எப்பவும் குறிச்சிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், போல்டு பகுதி முன் துண்டுக்கு வரும்படியாகவும் வெட்டு பகுதி பின் துண்டுக்கு வரும்படியாக நம்ம கட் பண்ணணும். ஏன்னா பெட்டிக்கோடுக்கு பேக் பட்டன் தான் வைப்போம், முன் பட்டன் இல்லை. இந்த பெட்டிக்கோடு பேக் பட்டன் தான் வச்சு கேட்டிருக்கு. அதனால் நம்ம பேக் பட்டன் வைக்கிறது வெட்டு பகுதியும் முன் பகுதி வந்து போல்டிங் பகுதியுமா இந்த துணியில் நம்ம கட் பண்ணிக்கிடலாம். ஃபஸ்ட்டு இந்த பெட்டிக்கோடு மேல் துண்டோட அளவு குறிச்சிக்கிடுங்க. உடம்பு சுற்றளவு மொத்தம் முப்பத்தி ரெண்டு இன்ச்சு, இறக்கம் பதிமூணு இன்ச்சு. இந்த இறக்கம் பதிமூணு இன்ச்சு வர்றதுக்கு நம்ம ஷோல்டருக்கு அரை இன்ச்சு தையல் தும்பு, இந்த ப்ளீட் ஜாயின் பண்ணணும் இடுப்பு துண்டு, அதுக்கு ஒரு அரை இன்ச்சு தையல் தும்பு விட்டு மொத்தம் பதிமூணு இன்ச்சு இறக்கத்துக்கு பதினாலு இன்ச்சு வச்சுருக்கோம். அடுத்தது அடுத்தது இந்த பெட்டிக்கோடோட பின் துண்டு தான் நம்ம இப்போ மார்க் பண்ணிகிட்ருக்கோம். உடம்பு முப்பத்தி ரெண்டு இன்ச்சில் பாதி நம்ம பதினாறு இன்ச்சு எடுக்கணும். அப்போ நம்ம எட்டு இன்ச்சு உடம்பு சுற்றளவு. அடுத்தது ஓப்பன் சைடு ரெண்டு இன்ச்சு மடக்கி தைக்கிறதுக்கு விடணும். ஒரு இன்ச்சு இடுப்பு சைடு தையல் தும்பு நம்ம வந்து விட்டு கட் பண்ணிக்கிடலாம். மொத்தம் பதினோரு இன்ச்சு, எட்டு இன்ச்சு உடம்பு சுற்றளவு, எட்டு எட்டு பதினாறு. அடுத்தது முன் துண்டு ஒரு பதினாறு. ஆனால் நம்ம இப்போ பின் துண்டு தான் கட் பண்ணோம். இந்த பின் துண்டு பதினாறு இன்ச்சு கூடல நம்ம இந்த பதினாறு இன்ச்சை ரெண்டாக கட் பண்ணும்போது எட்டு இன்ச்சு வரும். அந்த எட்டு இன்ச்சு கூடால ஒரு ரெண்டு இன்ச்சு ஓப்பன் சைடு மடக்கி தைக்கிறதுக்கு, ஒரு இன்ச்சு இடுப்பு சைடு தையல் தும்பு விட்டு ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த ஆம்கோல் சைடு விட்டுக்கிடணும். மொத்தம் பதினோரு இன்ச்சு நம்ம பின் துண்டு எடுத்திருக்கோம். இதோட இறக்கம் வந்து பதினாலு இன்ச்சு எடுத்திருக்கோம். இந்த பதினோரு இன்ச்சில் ரெண்டு இன்ச்சு ஓப்பன், எட்டு இன்ச்சு, எட்டு எட்டும் பதினோரு இன்ச்சு ஓ உடம்பு, ஒரு இன்ச்சு தையல் தும்பு. சரியாக இந்த அளவை கரெக்டாக இது பண்ணிக்கிடுங்க. அடுத்தது இடுப்பு கீழ் சுற்றளவும் நம்ம மார்க் பண்ணிக்கிடணும். இந்த ஒரு இன்ச்சு தையல் தும்பை நேராக மார்க் பண்ணிக்கிடுவோம்.
பாருங்கள், இந்த ஆம்கோல் சைடு ஒரு இன்ச்சு மார்க் பண்ண பிறகு நமக்கு இந்த ஓப்பன் சைடு ரெண்டு இன்ச்சாக மார்க் பண்ணியிருக்கோம். இந்த இடையில இருக்கிற கேப்பு எட்டு இன்ச்சு, மூணு இன்ச்சு வந்து நம்ம ஓப்பனுக்கும் தையல் தும்புக்கும் விட்டுருக்கோம். இப்போ பின் துண்டு நம்ம வந்து கட் பண்ணதுக்கு மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது முன் துண்டு இந்த போல்டிங் பகுதி பாருங்கள். இந்த போல்டிங் பகுதி முன் துண்டு எட்டு இன்ச்சு தான் ஒரு பக்கத்துக்கு வரும். அப்படின்னா டபுளாக நம்ம அந்த போல்டு பண்ணி போட்டிருக்கிறதுனால எட்டு எட்டு பதினாறு இன்ச்சு. இந்த பதினாறு இன்ச்சுக்கு நம்ம ரெண்டு இன்ச்சு தையல் தும்பு விட்டுக்கிடணும். மொத்தம் பதினெட்டு இன்ச்சு கட் பண்ணிக்கணும். அப்போ ஒரு துண்டு பாருங்கள், ஒரு பக்கத்தில் உள்ள துண்டு நமக்கு ஒம்பது இன்ச்சு வச்சு நம்ம அந்த போல்டை கரெக்டாக நேராக போல்டு பண்ணி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிடலாம். இந்த முன் துண்டோட இறக்கமும் நம்ம பதினாலு இன்ச்சு தான் வைக்கணும். ஆனால் உடம்பு சுற்றளவு மட்டும் பின் பேக் துண்டுக்கு கட் பண்ண மாதிரி கட் பண்ணக்கூடாது. இது வந்து முன்னால் தான், ஓப்பன் எதுவும் கிடையாது, பின் துண்டு தான் ஓப்பன், பார்த்துக்கிடுங்க. பாருங்கள், இப்போ நம்ம இந்த எட்டு ப்ளஸ் ஒரு இன்ச்சு தையல் தும்பு எடுத்து ஒம்பது இன்ச்சு கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ மேல் துண்டுக்குள்ள அளவு நம்ம வந்து கட் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த ஓப்பனுக்கு கட் பண்ண அந்த வெட்டு பகுதி ரெண்டு இன்ச்சு தள்ளி நம்ம வந்து கரெக்டாக இந்த வெட்டு பகுதி நாலு ஆம்கோல் பகுதியில் வரும்படியாகவும் போல்டு பகுதி முன் கழுத்துக்கும் வெட்டு பகுதி பின் கழுத்துக்கு இந்த ரெண்டு இன்ச்சு கூட வெட்டியிருக்குது பின் துண்டுக்கு பின் கழுத்துக்கு வரும்படியாக நம்ம மார்க் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ ஒரு இன்ச்சு இடுப்பு சுற்றளவுக்குள்ள இடத்த நம்ம மார்க் பண்ணி தையல் தும்புக்குள்ள இடத்த மார்க் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அடுத்தது இந்த உடம்பு அளவில் நாலில் ஒரு பங்கு நம்ம ஆம்கோல் அளவு வச்சுக்கிடலாம். முப்பத்தி ரெண்டு இன்ச்சு உடம்பு மொத்தம், அதில் நம்ம நாலரை இன்ச்சு ஆம்கோல் அளவு வச்சுருக்கோம். அப்போ ஒரு துண்டுக்கு வந்து பதினாறு இன்ச்சு வந்ததுனால நம்ம அந்த பதினாறில் நாலாக எடுத்து அதில் ஒரு ஆம்கோல் அளவு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் தையல் துண்டு விட்டு. அடுத்தது முன் கழுத்து மார்க் பண்ணியிருக்கோம் நாலரை இன்ச்சு, பின் கழுத்து அஞ்சு இன்ச்சு, கழுத்து சுற்றளவு ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கோம். இந்த கழுத்து பின் கழுத்து பக்கம் பின் துண்டில் பின் கழுத்து வரையும் போது நம்ம அந்த ஓப்பனுக்கு ரெண்டு இன்ச்சு விட்டுருக்கதை தள்ளி தான் நம்ம வந்து ரெண்டரை ரெண்டு இன்ச்சு வைக்கணும் கழுத்து சுற்றளவு. பாருங்கள், இப்போ இந்த நாலரை இன்ச்சு உடம்பு சுற்றளவு பதினாறுனால அதில் நாலில் ஒரு பங்கு எடுத்து நம்ம வந்து இந்த ஆம்கோல் அளவு மார்க் பண்ணியிருக்கோம். ஷோல்டர் ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். கழுத்து சுற்றளவு ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்தது இடுப்பு சுற்றளவு இந்த துணிக்கு இந்த பெட்டிக்கோடுக்கு அளவு வந்து நம்ம முப்பத்தி ரெண்டுலேருந்து ஒரு இன்ச்சு கம்மி பண்ணி இருபத்தெட்டு இன்ச்சு மொத்த இடுப்பு சுற்றளவுக்கு நம்ம உடம்பு பிடிச்சி தைக்கும்போது இருபத்தெட்டு இன்ச்சு கணக்கு பண்ணி தைக்கணும்.
பாருங்கள், அடுத்தது முன் கைக்குழி பின் கைக்குழி மார்க் பண்ணிக்கிடலாம் அரை இன்ச்சு வித்தியாசத்தில். அடுத்ததாக நம்ம கட் பண்ணிக்கிடலாம். இது ரெண்டு பீஸையும் சேர்த்து நம்ம கட் பண்ணிடக்கூடாது. ஆம்கோல் பகுதி மட்டும் ரெண்டு பீஸையும் சேர்த்து பின் கைக்குழி கட் பண்ணிக்கலாம். பின் கைக்குழி கொஞ்சம் மிதந்து வரும் பாருங்கள். இப்போ மார்க் பண்ணுறத நம்ம இப்போ கட் பண்ணிக்கிடுவோம். இப்போ எல்லா அளவுமே குறிச்சாச்சு. ஃபஸ்ட்டில் பின் கைக்குழியை சேர்த்து முன்துண்டம் பின் துண்டம் பின் கைக்குழி மட்டும் கட் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஷோல்டர் வந்து கட்டிங் கொடுத்தாச்சு. கழுத்து சுற்றளவுக்கு முன் கழுத்து ரவுண்டு நெக் தான். ரவுண்டு நெக்கு முன் கழுத்து மட்டும்தான் நம்ம இப்போ முன் துண்டை எடுத்து கட் பண்ணிகிட்ருக்குறோம். அடுத்தது வேறு எந்த கட்டிங்கும் இந்த முன் துண்டு கிடையாது. முன் கை குழி மட்டும் நம்ம கொஞ்சம் குளிச்சு கட் பண்ணிக்கிடலாம். அடுத்தது பின் துண்டு நம்ம கழுத்து ஓப்பனுக்கு ரெண்டு இன்ச்சு விட்டுருந்தோம். அந்த ரெண்டு இன்ச்சை தள்ளி தான் நம்ம வந்து கழுத்து சுற்றளவுக்கு பாருங்கள் ரவுண்ட் ஷேப்பில் மார்க் பண்ணியிருக்கோம். இந்த கழுத்து சுற்றளவை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இதுவும் ரவுண்டு நெக்கு தான். பாருங்கள், இந்த ரெண்டு இன்ச்சில் தான் நம்ம வந்து ஓப்பன் மடக்கி தைக்கிறது. இடுப்பு ஒடுக்கம் எதுவுமே நம்ம இப்போ கட் பண்ணலை. இப்போ ஃபுல்லுமே நம்ம பெட்டிக்கோடு ஃபுல்லும் கட் பண்ணி முடிச்சாச்சு. பாருங்கள், சூப்பராக முன் கழுத்து. அடுத்தது ஓப்பன் சைடில் அந்த ஓப்பன் மடக்கி வச்சு நம்ம பார்க்கும்போது அந்த பின் துண்டில் ஒரு ஓப்பன் கிடைக்கும். பாருங்கள், முன்துண்டு ஓப்பனில் பின் துண்டு ஓப்பன், அந்த ரெண்டு இன்ச்சை நம்ம மடக்கி வச்சுருக்கோம். இந்த மாதிரி தான் நம்ம பெட்டிக்கோடு தைக்கும்போது நம்ம தைக்கணும். இது சூப்பரான ஒரு ஒயிட் கலரில் காட்டன் துணியில் வந்து ஃப்ராக்குக்கெல்லாம் போடுறதுக்காக நம்ம வந்து இப்போ தைச்சிட்ருக்கோம். இது பியூர் காட்டன் தான், ஒயிட் கலரில் எடுத்திருக்காங்க. பாருங்கள், இப்படி ஓப்பன் வந்து நம்ம தைச்ச பிறகு ஹூக் வைக்கிறதுக்கு நம்ம லாக் போட்டால் போதும், சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஈஸியாக கட் பண்ணி பாருங்கள். இந்த மாடலில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம மேல் துண்டு பதிமூணு இன்ச்சு, இறக்கத்துக்கு பதினாலு இன்ச்சு வச்சு கட் பண்ணியிருக்கோம். உடம்பும் பதினாறு இன்ச்சு முன் துண்டு, அதுக்கு நம்ம பதினெட்டு இன்ச்சு முன் துண்டு கட் பண்ணியிருக்கோம். பின் துண்டு வந்து இதே பதினாறு கூடால ஒரு ஒரு இன்ச்சு ப்ளஸ் ரெண்டு இன்ச்சு ஓப்பன் கூட வச்சு இருபத்தி ரெண்டு இன்ச்சு கட் பண்ணியிருக்கோம் நம்ம. அடுத்தது அந்த உடுப்புக்கு நம்ம ஃப்ளீட் வைக்கக்கூடிய பகுதி கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இந்த பகுதிக்கு துணி ஒன்றரை மீட்டர் எடுத்திருக்காங்க. மேல் துண்டுக்கு அரை மீட்ரு, மொத்தம் ரெண்டு மீட்டரில் ஒரு பெட்டிக்கோடு நம்ம தைக்கும். பாருங்கள், நீட்டாக போல்டு பண்ணிக்கிடுவோம். நம்ம வெட்டு பகுதியெல்லாம் சேர்த்து போல்டு பண்ணி போட்ட பிறகு நம்ம வந்து அளவு வந்து வச்சுக்கிடணும். பாருங்கள், நீட்டாக அந்த துணியை எடுத்துக்கிடலாம். எடுத்து அளவு எடுத்து இருபத்தஞ்சி இன்ச்சு நம்ம வந்து மார்க் பண்ணணும். இந்த இருபத்தஞ்சி இன்ச்சு அந்த ஃப்ளீட் பகுதிக்கு நம்ம எடுத்திருக்கோம். இந்த இருபத்தஞ்சி இன்ச்சு போக மீதி ரெண்டு இன்ச்சு பெரிய மடக்குக்கும் ஒரு சிங்கிள் மடக்குக்கும் எடுத்திருக்கோம். துணி வந்து அந்த எட்ஜில் மடக்கும்போது கொஞ்சம் திக்னஸாக இருந்தால் தான் அந்த துணி வந்து சுருங்கி மேலே வராது. அதனால் மூணு இன்ச்சு தையல் தும்பு விட்டுருக்கோம். மொத்தம் இருபத்தெட்டு இன்ச்சு இருக்குது. நம்ம வந்து மூணு இன்ச்சு தையல் தும்பு விட்டு இருபத்தி அஞ்சு இன்ச்சு நமக்கு தேவையான அளவு இறக்கம் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிடலாம். மார்க் பண்ண பிறகு ஒரு ரெண்டு இன்ச்சு பெரிய மடக்குக்கும் ஒரு இன்ச்சு சிங்கிள் மடக்கம் மடக்கி இந்த எட்ஜில் தைக்கிறதுக்கு அளவு கரெக்டாக நம்ம வந்து தையல் போடுற கணக்கு பண்ணி கட் பண்ணிக்கிடுவோம். பாருங்கள், இந்த வெட்டு பகுதியெல்லாம் சேர்த்து இந்த இருபத்தஞ்சில் லைட்டாக நமக்கு அடையாளம் தெரியறதுக்காக ஒரு கட்டிங் கொடுத்துக்கிடலாம். அடுத்தது இந்த ரெண்டு இன்ச்சு தாண்டி அடுத்தது ஒரு ஒரு இன்ச்சில் சிங்கிள் மடக்குக்கும் அடையாளப்படுத்திக்கிடலாம். பாருங்கள், இந்த இருபத்தஞ்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம எவ்வளோ துணி இருந்தாலும் ஃப்ளீட் வச்சு தைக்கிறதுக்கு பெட்டிக்கோடு நல்லா தான் இருக்கும். ஆனால் ரொம்ப அதிக அளவு குறைந்தபட்ச துணி வந்து நம்ம இடுப்பு சுற்றளவு இந்த துணிக்கு இருபத்தி எட்டு இன்ச்சு எடுத்திருக்கோம்னா இருபத்தெட்டு ஐம்பத்தாறு அப்படிங்கிற மூணு மடங்கு துணியாகவும் இருக்கணும். ஐம்பத்தாறு கூடாலும் எண்ணூறு இருபத்தெட்டை கூட்டி அப்படி மொத்தம் வந்து மூணு மடங்கு துணி இருக்கணும். நம்ம இடுப்பு சுற்றளவுலேருந்து மூணு மடங்காவது குறைந்தபட்சம் துணி நமக்கு வேணும். ஆனால் இது ரொம்ப வீதி கொண்ட துணினால நிறைய துணி இருக்குது. நமக்கு இந்த ஃப்ளீட் வைக்கிறதுக்கு எண்பத்தி நாலு இன்ச்சு தான் தேவைன்னாலும் இங்கே வந்து நூற்றி முப்பது இன்ச்சு இருக்குது. அறுபத்தஞ்சி இன்ச்சு சுற்றளவு உள்ள துணி எடுத்து வந்திருக்காங்க. அந்த துணியை வந்து நேர் பாதியாக நம்ம போட்டு தான் பாருங்கள், ஃப்ளீட் வைக்கும்போது நீட்டாக இதே மாதிரி வரும். அந்த வீதி உள்ள துணியை போட்டு தான் நம்ம இப்போ கட் பண்ணியிருக்கோம். அடுத்தது கிராஸ் பீஸ் நம்ம கட் பண்ணிக்கிடலாம் கழுத்துக்கு வச்சு தைக்கிறதுக்கு.
பாருங்கள், இந்த கிராஸ் பீஸு ரெண்டு இன்ச்சு அகலத்தில் நம்ம கட் பண்ணியிருக்கோம். இந்த நேர் துணியில் கிராஸ் பீஸ் வந்து இது ஒன்றரை இன்ச்சு அகலத்தில் கட் பண்ணாக்கி நமக்கு வந்து இந்த கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணி கழுத்து தைக்கிறதுக்கு போதாது. அதனால் ரெண்டு இன்ச்சு சுற்றளவில் அகலத்தில் நம்ம எவ்வளோ நீளம்னாலும் கழுத்து சுற்றளவுக்கு தேவையான அளவு நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணிடலாம். பாருங்கள், நேராக இந்த கிராஸ் பீஸை நேர் துணியில் கிராஸாக நம்ம கட் பண்ணி எடுத்திருக்கோம். கிராஸ் பீஸ் இப்போ போதுமான அளவுக்கு நம்ம மீதி இருந்த கொஞ்சம் துணியில் மேல் துண்டு கட் பண்ணி போக மீதி துணியில் இப்போ கிராஸ் பீஸ் நம்ம கட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், சூப்பராக நம்ம இப்போ கட் பண்ணி முடிச்சாச்சு கிராஸ் பீஸை. அடுத்ததாக இந்த கிராஸ் பீஸை வி ஷேப்பில் வச்சு அடுத்தடுத்து அடுத்தடுத்து நீட்டாக we shape வரும்படியாக நம்ம அரை எக்ஸ் மாடலில் ஜாயின் பண்ணிட வேண்டியதான். பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ கிராஸ் பீஸை நம்ம கட் பண்ணியாச்சு. அடுத்ததாக பாருங்கள், இந்த கிராஸ் பீஸை நம்ம எப்படி தைக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த கழுத்துக்கு இப்படியே கழுத்து கூடால ஜாயின் பண்ணி உள்பகுதிக்கு திருப்பி எடுத்து மிஷின்லேயே நம்ம கிராஸ் பீஸ் தைச்சிட வேண்டியதான். நீங்களும் இதே மாதிரி கட் பண்ணி பாருங்கள். இப்போ முன் துண்டு, பின் துண்டு, கிராஸ் பீஸ் எல்லாமே நம்ம கட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சவங்க மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி கட் பண்ணி பாருங்கள். Thank you.